தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் இணைந்தார். அதிமுகவில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அதிமுக முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரம் செல்வி ஜெயலலிதாவுக்கு மிகவும் நெருக்கமானவர். இவர் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளராகவும் கட்சியின் அமைப்பு செயலாளராகவும் பணியாற்றி வந்தார். சமீபத்தில் RSS பேரணியை கன்னியாகுமரியில் துவக்கி வைத்தார். இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. பாஜகவுடன் ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று அறிவித்த எடப்பாடி பாஜகவுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வந்தார். இந்த சூழ்நிலையில் பாஜகவின் தாய் கட்சியான RSS ஆதரவு பேரணியை இவர் துவக்கி வைத்தது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. உடனடியாக தற்காலிகமாக கட்சியிலிருந்தும் கட்சி பொறுப்புகளிலிருந்தும் தளவாய் சுந்தரத்தை எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். இவர் பாரதிய ஜனதா கட்சியில் சேரப்போவதாக கூறப்பட்டது. இதற்கிடையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் திமுக பலவீனமாக இருப்பதால் தளவாய் சுந்தரத்தை திமுகவில் சேர்த்தால் கன்னியாகுமரியில் திமுக பலமாகும் என்று கருதி மு.க. ஸ்டாலின் இவருடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்பட்டது. இவர் திமுகவில் இணைவார் என்றும் கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையில் திடீரென்று நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து மீண்டும் அதிமுகவில் இணைந்தார். உடனடியாக அதிமுகவில் இணைத்து கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. உடனடியாக அவருக்கு கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பும் அமைப்பு செயலாளர் பதவியையும் வழங்கினார் எடப்பாடி பழனிசாமி. தளவாய் சுந்தரம் மீண்டும் அதிமுகவுக்கு சென்றது திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.